வாழ்க வளமுடன். நேர்மையார். இந்த வேர்க்கடலையின் நன்மைகள் வந்து இந்த வேர்க்கடலை சாப்பிட்றனால அதுலேயும் முக்கியமாக நம்ம வந்து பச்சைக்கடலை சாப்பிட்றதுனால வந்து பல நன்மைகள் கிடைக்கும். இந்த வேர்க்கடலையில் வந்து வைட்டமின் இ, புரத சத்துக்கள், நல்ல முறையில் உள்ள கொழுப்பு சத்துக்கள், இந்த முடிக்கு சருமத்துக்கு நல்லது, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் வளர்ச்சிக்கு, இந்த மலை பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதுக்கு, இந்த இந்த எந்த சிற்றுண்டி உணவுலேயே வந்து வேர்க்கடலை மட்டும்தான் எவ்வளோ சாப்பிட்டாலும் சலிக்கவே சலிக்காது. மற்ற உணவு எது சாப்பிடுங்க அவ்வளோ சீக்கிரம் நமக்கு திகட்டிடும். ஆனால் அந்த வேர்க்கடலை மட்டும் அவ்வளோ சீக்கிரம் திகட்டாது. சாப்பிட சாப்பிட நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். திகட்டாத ஒரு நல்ல உணவு வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து டெய்லி ஒரு அரை கிலோலாம் தொடர்ந்து, அரை கிலோன்றது நம்ம பொதுவாக எல்லோரும் சாப்பிட முடியாது. ஆனால் குறைஞ்சது ஒரு 100 கிராம் வேர்க்கடலையாச்சும் பச்சை வேர்க்கடலை, முக்கியமாக பச்சை வேர்க்கடலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப பாதுகாப்பாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் நல்லா இருக்கும். இந்த வேர்க்கடலை எப்போ கிடைச்சாலும் பச்சை வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லது. நம்ம வந்து ஒரு இயற்கையான உணவு மாரி இந்த வேர்க்கடலை மட்டும் அவ்வளோ நன்மை தரும். வேர்க்கடலை சாப்பிட்றதுனால நமக்கு பல வைட்டமின் சத்துக்கள், புரத சத்துக்கள் எல்லாம் அடங்கியிருக்கனால நமக்கு வந்து நம்ம உடலுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் மிக நல்ல ஒரு உணவு இது. எப்போ வேர்க்கடலை கிடைச்சாலும் சாப்பிடுங்க, நல்லது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.
இதான் அந்த குழாய்.